பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா அம்மா பஅத். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுஹு இந்த உலகத்துல படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்கள், அது முஸ்லிம் ஆயிக்கட்டும் முஸ்லிம் அல்லாதவர்களாய்க்கட்டும், காஃபிர்கள், யஹூதி, நசாராக்கள், யாரா இருந்தாலும் அவர்களுக்கு மூணு விதமான வாழ்க்கையை வைத்திருக்கின்றார். மூணு விதமான வாழ்க்கையை வைத்திருக்கின்றார். ஒன்றுதான் ஹயாத்து துன்யா, நாங்க தற்பொழுது இருக்கக்கூடிய துன்யாவுடைய வாழ்க்கை. அடுத்தது ஹயாத்துல் ஆஹிரா, எங்களோட மௌத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய மறுமையுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கை ஒன்று அது சொர்க்கமாய்க்கும் அல்லது நரகமாய்க்கும் அந்த வாழ்க்கை. இந்த ரெண்டுக்கும் இடப்பட்ட ஒரு வாழ்க்கை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். அதுதான் கபருடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு சொல்லப்படும் ஹயாத்துல் பர்சக், பர்சக்குடைய வாழ்க்கைன்னு சொல்லப்படும். இந்த வார்த்தையை அதிகமான பேர் கேட்டிருக்க வாய்ப்பில்லை. கபருடைய வாழ்க்கை என்று தான் நாங்கள் பாய்ச்சிப்போம். ஆனால் அந்த கபருடைய வாழ்க்கைக்கு சொல்லப்படக்கூடிய அசல் பெயர் தான் பர்சக்குடைய வாழ்க்கை, ஹயாத்துல் பர்சக், பர்சக்குடைய வாழ்க்கைன்னு சொல்லப்படும். எனவே இந்த மூணு விதமான வாழ்க்கையும் இன்றைக்கு உலகத்திலே கூட அனைத்து மக்களும், அது முஸ்லிம் ஆயிக்கணும் முஸ்லிம் அல்லாத உலகக்கணும், யாரா இருந்தாலும் நிச்சயமா கடந்து சென்று தான் ஆகணும். இந்த உலகத்துக்கு வந்துட்டாவே இந்த துனியாவுடைய வாழ்க்கையை வாழணும். இந்த துனியாவுடைய வாழ்க்கையில நாங்க செய்யற அமல்களை வைத்து அது நல்லதா கெட்டதா என்று தீர்மானிக்கப்பட்டு மரணிக்கிற ஒரு முஸ்லிமா முஸ்லிம் அல்லாதான் தீர்மானிக்கப்பட்டு அடுத்த கபருடைய வாழ்க்கை, பர்சக்குடைய வாழ்க்கை. கபருடைய வாழ்க்கை என்று கூடிய நேரத்தில் அந்த கபரு குழி உள்ளுக்கு தான் வாழணும் என்றது இந்த அர்த்தம். அங்கிட்டு இப்ப இன்றைக்கு நான் முஸ்லிமை பொறுத்தவரை அவங்க என்ன செய்வாங்க, எரிப்பாங்க. எரிச்சு போடுறதுனால அவங்களுக்கு கபருடைய வாழ்க்கை இல்லையென்றா இல்ல, அவர்களுக்கும் அந்த வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். அந்த வாழ்க்கைக்கு போறோம் அவர் செய்த நன்மைகளை வைத்து அது சொர்க்கமா நரகமா என்ற ஆகிரத்துடைய நிரந்தரமான வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கைக்கு படக்கூடியவரா ஆவார் என்றதை நாங்க விரும்புறோம். எனவே சங்கைக்குரியவர்களே, எனவே ஒவ்வொரு மனிதர்களும் இந்த மூணு வாழ்க்கையையும் கடந்து தான் செல்லணுமா இருக்குது. அதே போன்றுதான் ஹதீஸ்களுடைய கருத்துக்களை வைத்து உலமாக்கள் கூறக்கூடிய விடயம்தான், கியாமத்துடைய நாள்ல மனிதர்களை அல்லாஹ் தஆலா மூன்று வகையாக பிரித்து வைப்பார். மூன்று வகையாக மனிதர்களாக பிரிஞ்சிருப்பார்கள். அதில் முதலாவது வகையான மனிதர்கள் யாரு? இவர்கள் தான் தக்வாதாரிகள், சாலிஹூன்கள். இவர்களுக்கு மரணம் வந்த பிறகு இவர்களும் இந்த பர்சகுடைய வாழ்க்கை, கபருடைய வாழ்க்கைக்கு போவாங்க. இந்த கபருடைய வாழ்க்கையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சம்பந்தமான மிகப்பெரிய ஒரு ஹதீஸ் ஒன்றை கூறி காட்டிக்கிறாங்க. அதுலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க, ஒரு மனிதனை கபரில் அடைக்கப்பட்டவுடன் அவரிடத்தில் மலக்குமார்கள் வருவாங்க. வேற ஹதீஸ்களை வந்து இரண்டு மலக்குமார்கள், மலக்கானி, அஸ்வதானி, அஸ்ரகானி, ரெண்டு மலக்குகள். அந்த மலக்குகள் எப்படின்னா கரு கருப்பானவர்கள் ஆய்ப்பார்கள், கண் ரெண்டும் ஆஹ் நீல ப்ளூ கலராக இருக்கும் என்ற முறையில ஹதீஸ்கள் வந்தது. ஆனால் இப்ப நான் சொல்லக்கூடிய ஹதீஸ்ல ரெண்டு மலக்குமார்கள் வருவார்கள் என்று வந்தது. வந்து இந்த மனிதரிடத்தில் கேள்விகள் கேட்பார்கள். மூணு கேள்விகள் கேட்பார்கள். என்னது ஒன்னாவது கேள்வி? மன் ரப்பு, வமா தீனுக் மா ஹாதர் ரஜுல் அல்லதி புஇஸ ஃபீக்கும், உங்களிடத்தில் அனுப்பப்பட்ட இந்த மனிதனை பத்தி நீ என்ன கூறுகின்றாய்? இந்த மூணு கேள்விகளை அந்த மனிதன்கிட்ட கேட்கப்படும். இவர் ஒரு தக்வாதாரியான சாலிஹான மனிதன் ஆகிறதுனால இந்த மூணு கேள்விக்கும் அவர் விடையளிப்பார். எப்படி? மன் ரப்பு? ரப்பி அல்லாஹ். உன்னுடைய ரப்பு யார் என்று கேட்டோன்னு இவர் சொல்வார், ரப்பி அல்லாஹ். வமா தீனுக், உன்னுடைய மார்க்கம் என்ன? தீனி அல் இஸ்லாம், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்பதாக சொல்லப்படும். அதே போல இந்த மனிதன் உன்னிடத்தில் அனுப்பப்பட்டுச்சே, இந்த மனிதனை பத்தி நீ என்ன சொல்றான்னு சொல்லப்படும். இவர்தான் எங்கள் அனுப்பப்பட்ட எங்களுடைய நபி, எங்களுடைய தூதர், இவருடைய விடயத்தை நான் கிதாபில் படித்திருக்கின்றேன், இவருடைய அறிவுகள் எனக்கு தெரிக்குது என்பதாக சொல்லப்படும். இவர் ஒரு மூமின் என்றது இந்த இடத்துல ஐடென்டிஃபை படும், சாலியான மனிதன் என்றது ஐடென்டிஃபை செய்யப்படும். இவர் சொர்க்கவாதி என்ற விஷயத்தை இவருக்கு சொல்லி ஒரு சத்தம் ஒன்று வரும், இவர் சொர்க்கத்துக்குரியவர், எனவே இவருடைய சொர்க்கத்தினுடைய வாயிலை திறந்து விடுங்கள் என்பதாக சொல்லப்படும். அதே போல இவருடைய கபர் அப்படியே கண்ணு கட்டிய தூரம் அளவுக்கு விசாலமாக்கப்படும். இப்ப இந்த சொர்க்கத்தினுடைய வாயல் திறக்கப்பட்டு அந்த சொர்க்கத்தினுடைய வாயல்ல இருந்து அந்த சொர்க்கத்தினுடைய நறுமணங்கள், சொர்க்கத்தினுடைய இன்பங்கள் அப்படியே இவருக்கு காமிக்கப்படும். இவர் அந்த சொர்க்கத்தினுடைய இன்பங்களை பார்த்து கொண்டு ரப்பி அக்மிஸா, ரப்பி அக்மிஸா, யா அல்லாஹ் கியாமத்து நாளை ஏற்படுத்திடுவாயாக. ஏன் அவசரமா இப்ப இப்ப இவர் வந்து இவருடைய உடம்பு கபர்ல இருக்கும், ஆனா ரூஹ் அங்க போயிட்டு அந்த அந்த நியாமத்களை, அந்த சுவண்டிகளை, அந்த இன்பங்களை அனுபவிக்கிறத பார்த்துட்டு இவருக்கு ஆசை அவசரமா கியாமத்துடைய நாள் வந்து நானும் அங்க போயிட்டு அதை அந்த நியாமத்களை அனுபவிக்கணும், என்னுடைய குடும்பத்தோட சேரணும் என்று ரப்பி அக்மிஸா, ரப்பி அக்மிஸா என்பதாக கூறுவார். இது முதலாவது மனிதனுடைய நிலைமை. அதாவது சாலிஹான மனிதன், ஒரு தக்வாதாரியான மனிதன், அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் இந்த உலகத்தை வாழ்ந்து விட்டு போனவனுடைய நிலைமை. இவருடைய இந்த வாழ்க்கை சரியாவினத்தோட இவருடைய மறுமை வாழ்க்கையின் இன்ஷா அல்லாஹ் தஆலா சரியாக ஆக்கி இவரை சொர்க்கத்துக்கு நுழைவிப்பார். ஏனென்றால் எங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு ஹதீஸ் தான், திருமதியில பதிவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். கபர் என்றது, இந்த பர்சகுடைய வாழ்க்கை என்பது முதலாவது எங்களினுடைய ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்டான ஒரு பிளேஸ், ஒரு மன்சில். ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கபரு கிட்ட போனா அழுவ தொடங்குவாங்க. அவன்கிட்ட கேட்கப்படும், நீங்க சொர்க்கத்தை பத்தி சொன்னாவோ நரகத்தை பத்தி சொன்னாவோ அதில் உள்ள பனிஷ்மெண்ட்கள் அதாப்களை பத்தி சொன்னாலோ இந்த அளவுக்கு அழுவ மாட்டீங்களே, கபர் இங்க வந்து இதுகிட்டே இவ்வளவு அழுவுறீங்க அப்படின்னு கேட்ட நேரத்துல சொல்லுவாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை கேட்டிருக்கின்றேன். இந்த கபர் என்றது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முதலாவது மன்சில். இந்த கபர் என்றது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முதலாவது மன்சில். யாரு இந்த வாழ்க்கையில், இந்த கபருடைய வாழ்க்கையில், இந்த பர்சக்குடைய வாழ்க்கையில் வெற்றி பெற்றார்களோ அவர்களுடைய அடுத்த ஸ்டெப் கியாமத்து நாள் அல்லாஹ் தஆலா அனைவரும் எழுப்பட்டுவான், கேள்வி கணக்கு கேட்பான், அதுக்கப்புறம் அவருடைய பட்டோலையை வைத்து இவர் சொர்க்கமா நரகமா என்று முடிவு பண்ணுவான். இந்த ஒன்னாவது ஸ்டெப்பை இவர் பாஸ் பண்ணிட்டாருண்டா அடுத்தது அவருக்கு லேசாக ஆகிவிடும், அவரு சொர்க்கத்துக்குரியவராக ஆகிவிடும். அதே நேரத்துல இந்த ஸ்டெப்ல இவருக்கு சருகுதல் ஏற்பட்டுருச்சு, இவர் ஃபெயில் ஆகிட்டார் என்றால் இதை விட கஷ்டமானது தான் அடுத்த வாழ்க்கை.
அதாவது மறுமையுடைய வாழ்க்கை, அது இதை விட இவருக்கு கடினமாய்க்கும். இதுல கபரு நெருக்கப்படும் என்றால் அதுல அவர் அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணப்படும். இதை விட அதாபுகள் கூடியாக இருக்கும். வலனுதீகன்னஹும் மினல் அஸாபில் அத்னா தூன அஸாபில் அக்பர் லஅல்லஹும் யர்ஜிஊன். வலனுதீகன்னஹும் மினல் அஸாபில் அத்னா, அல்லாஹ் தஆலா சொல்றான், சில உலமாக்கள் சொல்றாங்க வலனுதீகன்னஹும் என்றால் என்னது? அல்லாஹ் தஆலா கபருடைய வாழ்க்கையை அவர்களுக்கு சுவைக்க வைத்தான், சுவைக்க வைக்கக்கூடியவனாய்க்கின்றான். ஏன்? அஸாப், ஆகிரத்துடைய அஸாபு என்றது இதனை விட கடினமாக இருக்கும், இந்த கபருடைய வாழ்க்கையை விட கடினமாக இருக்கும் என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுவதாக உலமாக்கள் தஃப்சீரில் எழுதுறாங்க. சங்கைக்குரியவர்களே, எனவே ஒருவர் சாலிஹான மனிதனாயிருந்தால், முத்தகீனான மனிதனாயிருந்தால், அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தின் பிரகாரம் வாழக்கூடியவராயிருந்தால் அவருடைய வாழ்க்கை என்ன ஆகிவிடும்? இந்த பர்ஸகுடைய வாழ்க்கை, கபருடைய வாழ்க்கையில அவருடைய கண்ணுக்கு எட்டிய அளவுக்கு அவருடைய கபர் விசாலமாக்கப்பட்டு அவருக்காக இந்த சொர்க்கத்தினுடைய வாயல் கபர்ல திறக்கப்பட்டு அந்த சொர்க்கத்தினுடைய நறுமணங்களையும் அதில் உள்ள இன்பங்களையும் பார்த்து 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 அவருடைய கியாமத்து நாள் வரையில் அதுல அப்படியே அவர் அந்த இன்ட்ரெஸ்ட்லேயே அந்த அந்த ஆசையிலே அவருடைய டைம் அப்படியே போய்த்திரக்கூடியதாய்க்கும். இன்ஷா அல்லாஹ் மறுமை வாழ்க்கையும் வெற்றியுடையதா. இது மறுமை நாள் இருக்கக்கூடிய முதலாவது நபருடைய நிலை. உலமாக்கள் கூறுறாங்க, இரண்டாவது மனிதர் இவர்கள் யார் என்றால் இவர்கள் தான் குஃபார்கள், காஃபிர்கள், அதே போல முனாஃபிக்கள். இவர்களை கபரில் வைக்கக்கூடிய நேரத்தில் மலக்கு வருவார்கள், வந்து கேட்பார்கள், மன் ரப்புக் வமா வமா தீனுக் வமா ஹாதா ரஜுல் அல்லதி புஇஸ ஃபீக்கும். உங்களை அனுப்பப்பட்ட அந்த மனிதனை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப இந்த கேள்வி கேட்ட நேரத்துல மூமினான மனிதர் அவரு சொல்லிட்டார் அவர்கிட்ட பதில, இது முனாஃபிக் அல்லது காஃபிர். காஃபிர் என்ற கூடிய நேரத்துல அது யஹூதி, நசாராக்கள், முஷ்ரிக்கீன்கள், சிலை வணங்கிகள் எல்லாமே அதுல சேருவாங்க. இவங்களோட பதில் என்ன நினைக்கும்? ஆ ஆ லாதிரி சொல்லப்படும். மர் ரப்பு, உன்னுடைய ரப்பு யார், உன்னுடைய இறைச்சவன் யார்? ஆ ஆ லாதிரி, எனக்கு தெரியாவே, கை செய்தமே எனக்கு தெரியாவே. வமாதீனு, உன்னுடைய மார்க்கம் என்ன? ஆ ஆ லாதிரி, எனக்கு தெரியாவே, கை செய்தமே எனக்கு தெரியாவே அப்படின்னு சொன்னோம். உங்களை அனுப்பப்பட்ட இந்த மனிதனை பத்தி என்ன சொல்றாய்? எனக்கு தெரியாவே, நாடு வாழ்க்கை வாழையும் இல்லை, அவரை பத்தி படிக்கவும் இல்லை, தெரியாமல் சொல்லப்படும். அந்த கபருக்கு சொல்லப்படும். அதுக்கு பின்னாடி இவன் அல்லாஹ்வுக்கு மாற்றமானவன், அல்லாஹ்வை நிராகரித்து வாழ்ந்தவன், அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவன் என்பதாக கூறப்பட்ட அந்த கபர் இவருக்கு நெருக்கப்பாறு, இவர் அந்த கபருக்கு ஓடரிடப்படும். இந்த கபர் இவரை அப்படியே நெருக்கிவிடும். எந்த அளவுக்கு என்றால் அவருடைய ஒவ்வொரு விழாவும் இன்னொரு விழாவோட சேர்ற அளவுக்கு இப்படி நெருக்கப்படும். நாவுது பில்லாஹி மின்னா. அல்லாஹ் தஆலா இப்படியான விடயங்களை விட்டும் நிலையை பாதுகாக்கணும். அதுக்கு பிறகு நரகத்தினுடைய நரகத்தினுடைய கதவு திறக்கப்படும். இதற்காக வேண்டி திறக்கப்பட்ட அந்த கபர் நரகத்தினுடைய நாத்தமும் அதில் உள்ள சமூகம் என்று சொல்லக்கூடிய சூடு காத்தும் இவரை பார்த்து வீசிக்கொண்டிருக்கும்.
இவரை பார்த்து வீசிக்கொண்டிருக்கும். அதுல நடக்கிற அதுல வைக்கக்கூடிய நர-, நரகத்துக்கு பனிஷ்மெண்ட்டையும் இவருடைய ரூ சுவைத்துக் கொண்டிருக்கும். அதை இவர் பார்த்து கொண்டிருப்பாரு. பார்த்து பார்த்தே சொல்வாரு, ரப்பி லா துகிமிஸ் ஸாஆ, ரப்பி லா துகிமிஸ் ஸாஆ, யா அல்லாஹ் நீ சாஅவை, அதாவது கியாமத்து நாளை நிலைநாட்டிடாதே, கியாமத்து நாளை மட்டும் வர வைக்கிற வேண்டாம், கபருடைய வாழ்க்கை எனக்கு பரவாயில்ல, அந்த வாழ்க்கைக்கு எனக்கு பெய்திரேலா, அந்த நரகனுடைய வேதனை எனக்கு தாங்கேலா என்பதாக இந்த முனாஃபிக் காஃபிர் சொல்றார். இவர் இந்த முதலாவது மன்சில், முதலாவது இவர் இம்பார்ட்டன்டான பிளேஸ்ல இவர் இப்ப ஃபெயில் ஆகிட்டாரு. கியாமத்து நாள் நிலை நீட்ட நிலையாக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தஆலா கியாமத்து நாளை ஏற்படுத்தக்கூடிய நேரத்தில் இப்ப இவர் கியாமத்து நாளில் அல்லாஹ் தஆலா நிரந்தரமான நிரந்தரமான நரகத்துக்கும் தூக்கி வீசிடுவான். திரும்ப அதுல இருந்து வெளியே வர முடியாது. அப்படியான நரகத்துக்கு அல்லாஹ் வீசிடுவான். அதுல அவன் முனாஃபிக்காக இருந்தால் அந்த காஃபிரை விட இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், நரகத்தினுடைய அடித்தளத்துல காஃபிர் சாரம் அவரை விட கொஞ்சம் மேலே இருப்பாரு. அதே முனாஃபிக் நயவஞ்சகன், முனாஃபிக் என்ற நயவஞ்சகன், இந்த முனாஃபிக்கீங்கள் கியாமத்து நாள்ல நரகத்துல அவர்கள் காஃபிரை விட அடித்தளத்துல இருப்பாங்க. நவுது பில்லாஹி மின்னா. இந்த நிஃபாக் தனத்தை விட்டு அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரும் பாதுகாப்பானாங்க. இது ரெண்டாவது குரூப். முதலாவது குரூப் சாலிஹீன்கள், முத்தகீன்கள், நல்ல மனுஷர்கள், அல்லாஹ் தஆலாவினுடைய விடயத்தை எடுத்து நடந்தவர்கள். அல்லாஹ் தஆலா இவர்களுக்கு கபர்லே வெற்றியை கொடுப்பான், ஆகிரத்துடைய வாழ்க்கையிலே வெற்றியை கொடுப்பான். அதே போல ரெண்டாவது குரூப் காஃபிர்கள், முனாஃபிகீன்கள். இவருடைய கபர்களுடைய வாழ்க்கையில ஆரம்பமே சருகிடுவாங்க, ஆரம்பமே அவரோட பவுண்டேஷனே மண்ணாவினதுனால அவர்களுடைய ஆகிரத்துடைய வாழ்க்கையும் இதே மாய்த்த ஆகிவிடும். நிரந்தரமான நரகம், ஹாலிதன் ஃபீஹா, நிரந்தரமாக அந்த நரகத்தில் இருப்பாங்க. இதெல்லாம் தாண்டிய மூணாவது ஒரு குரூப் இருக்கிறாங்க. இந்த குரூப்ல தான் நவுது பில்லாஹி மின்ஹா, இந்த குரூப்ல தான் இன்றைக்கு அதிகமான எங்களுடைய மக்கள் சேர்ந்திக்கக்கூடிய ஒரு குரூப் ஆகிடுது. அல்லாஹ் தாலா இப்படியான குரூப்பை விட்டும் நம்ம பாதுகாத்து அந்த முதலாவது சொல்லப்பட்ட குரூப்ல நம்ம அனைவர்களையும் அனைத்து முஸ்லீம்கள் அல்லாஹ் தாலா ஆக்கணும். இவர்கள் காஃபிர் இல்லை, அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடியவர்கள் இல்லை, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்கள் இல்லை, அல்லாஹ்வும் தான் புத்தரும் தான் சொல்லக்கூடியவர்கள் இல்லை, அல்லாஹ்வும் தான் சிவனும் தான் சொல்லக்கூடிய கூடியவர்கள் இல்லை, இல்ல அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ் தான் வணங்குறேன் என்று சொல்லக்கூடியவர்கள், காஃபிர்கள் இல்லை. ஆனால் பூர்த்தியான முஸ்லிம்களும் இல்லை. நான் சொன்ன தக்குவாதாரிகள், சாலியங்கள் என்ற குரூப்லயும் இல்லை. இவங்க எப்படியான மாசுகள், பாவிகள், பாவம் செய்யக்கூடியவர்கள். இப்ப இவங்களுடைய நிலைமை, இவர்களுடைய நிலைமை கபூர்ல என்ன நடக்கும், மறுமையில என்ன நடக்கும் என்ற விஷயத்தில் உலமாக்கள் சொல்றாங்க. இவர்களுடைய நிலைமை அல்லாஹ்வினுடைய மஷியத்தில் இருக்கின்றது. இதுதான் எங்களுடைய அஹ்லு சுன்னா வல் ஜமா. நாங்க இன்றைக்கு உலகத்துல என்ன கொள்கையில இருக்கிறோமோ முஸ்லிம்கள், நாங்க அந்த கொள்கையினுடைய கருத்து அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய கொள்கையுடைய கருத்து என்னது? அது மஷியத்துல்லா, அல்லாஹ்வுடைய கையில் இருக்கின்றது. அல்லாஹ் தாலா இவரை நாடினால் மன்னிப்பான், நாடினால் தண்டிப்பான்.
நாடினால் அல்லாஹ் தாலா இவருடைய பாவத்துக்கு ஏற்பவாறு தண்டனைகளை கொடுப்பான், அதுக்கு பிறகு பரிசுத்தப்படுத்துவான் நரகத்தில் போட்டு, அதுக்கு பிறகு அல்லாஹ் தாலா இவரை சொர்க்கத்துக்கு அனுப்புவான். ஆனால் இவருக்கு நிரந்தரமான நரகம் என்றது இல்லை. ஏனென்றால் இவர் கலிமா சொன்னவர், இவர் செஞ்ச பாவத்துக்காக வேண்டி, இவர் செஞ்ச பாவத்தினுடைய அளவுக்காக வேண்டி அல்லாஹ் தாலா இவருக்கு நரகத்திலையும் கபர்லையும் அல்லாஹ் தாலா தண்டனையை கொடுப்பான். ஆனால் நிரந்தரமான நரகத்தை கொடுக்க மாட்டான். இதுதான் அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய கொள்கை. இவர்கள் காஃபிர்கள் இல்ல, இவர்கள் அல்லாஹ் நிராகரிக்கல, இவர்கள் ஏகத்துவத்துல தான் இருந்தாங்க. இதை நாங்க பார்க்கிறோம் தான் எங்க அதிகமான மக்கள் மாஷா அல்லாஹ் சாலிஹான மக்கள் பார்க்கறதுக்கு விளங்க, ஆனால் பாவத்துல ஈடுபட்டு கொண்டிருப்பாங்க. இந்த பாவத்துல முஸ்தமீர் தொடர்ச்சியா இருந்து கொண்டிருப்பாங்க. அவங்க பார்க்கறதுக்கு நல்ல மனுஷன் சொல்லுவாங்க, நல்ல மனுஷன் தொழுவ மட்டும்தான் இல்லை, நல்ல மனுஷன் குடிக்கிறார், அதுதான பிரச்சனை என்று. ஏனென்றால் குடிக்கக்கூடியவர்கள் தொழுகை இல்லாதவர்கள் நரகத்துக்கு போவாங்க. எனவே அந்த தண்டனை அவர்கள் பெறுவார்கள். ஆனால் நிரந்தரமான தண்டனை, நிரந்தரமான நரகமானு கேட்டா நிரந்தரமான நரகம் கிடையாது. அவர்களை பரிசுத்தப்படுத்தும் வரை, அவர்களை அந்த பாவங்களை விட்டு அல்லாஹ் தாலா பரிசுத்தம் படுத்தும் வரை நரகத்தில் அல்லாஹ் தாலா அவர்களை போடுவான். அதிலே பரிசுத்தம் பண்ணின பிறகு அல்லாஹ் தாலா ஒரு ஆறில் குளிப்பட்டி அவர்களை பரிசுத்தப்படுத்தக்கூடிய அந்த ஆறில் குளிப்பாட்டி அந்த ஆறில் இருந்து அவர்களை சொர்க்கத்துக்கு அனுப்புவான் என்பதாக ஹதீஸ்கள் வந்து. மௌலை இப்படி சொல்லிட்டாரு, அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் பாவம் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறோம், அப்ப சரி இல்லையா சொர்க்கத்துக்கு போய்த்துருவோம், எப்படியோ பயந்து கொண்டு இருந்தேன் சொர்க்கம் கிடைக்காது போல அப்படி என்று சிலவங்களோட உள்ளத்துல வரும். நல்லா நினைவு வச்சுக்கோங்க, நல்லா நினைவு வச்சுக்கோங்க. நாங்க சொர்க்கத்தின் நரகத்தினுடைய வாழ்க்கையின் பிரகாரம் இன்றைக்கு நாங்க இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறது வாழ்க்கை ஒன்றே இல்லை. சொர்க்கம் நரகத்தினுடைய வாழ்க்கையின் பிரகாரம் நாங்க இங்க வாழக்கூடியது வாழ்க்கையே இல்லை. ஆயிரம் வருடங்களையும் விட ஒரு நாள் என்றது அல்பிசனா, ஆயிரம் வருடங்களையும் இங்க இருக்கிற ஒரு இங்க ஆயிரம் வருடம் தான் அங்க ஒரு நாளாக இருக்க போகுது. இப்ப சரி, இப்ப நான் பாவி, இப்ப உதாரணத்துக்கு நீங்க நாங்க இப்ப சொல்லும் போது நான் நேரத்தோட சொன்ன மாதிரி அப்ப எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், பாவத்தை செஞ்சாலும் நான் பயந்து கொண்டு இருந்தேன் நல்லா நரகத்துல இருக்க வருமே எனக்கும் சொர்க்கம் கிடைக்கும் தானே. ஆஹ் அப்ப எப்படியாவது என்னைய அல்லாஹ் தாலா கடைசியில அந்த ஜீவ நதியில போட்டு குளிப்பாட்டி என்னைய சொர்க்கத்துக்கு அல்லாஹ் தாலா அனுப்பி விட்டுருவான் தானே, அல்ஹம்துலில்லாஹ்னு மட்டும் நினைக்க வேணாம். எவ்வளவு காலம் அந்த நரகத்தில் தரிப்போம் என்றது யாருக்கும் சொல்லலாம். இப்ப நான் சொன்னேனே, அல்லாஹ் தாலா நாடினா கேள்வி கணக்கும் இல்லாம பாவத்தை மன்னித்து சொர்க்கத்துக்கு அனுப்புவான். அதே அல்லாஹ் தாலா கேள்வி கணக்குகள் ஆரம்பிச்சு அவரை பிடிக்க நாடிட்டான்டா அவரோட பாவத்துக்காக வேண்டி நாங்க இதுக்கு முன்னாடி அதிகமான ஹதீஸ்கள் பார்த்திருக்கிறோம். கியாமத்தினால சிலர்கள் முஃப்லிஸ், பேங்க்ரப்ட்காரர்களாக, பங்குரத்துக்காரர்களாக வந்து நிற்பாங்க. நீங்க கியாமத்தினால இங்க பல வருடமாக தொழுந்தவர்கள் அங்க தொழுகை எல்லாம் சுருட்டி முகத்தில் அடிக்கப்பட்டவர்களாக வந்து நிற்பாங்க.
இந்த உலகத்துல சதக்காவும் ஜகாத்தும் தான தர்மங்களும் பெரிய அறிவாளி பெரிய ஆலிம் இல்முகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய என்ற பெயரெடுத்தவர்கள் நரகத்தில் முதலாவதாக போடப்படுவார்கள் என்ற ஹதீஸ்கள் வந்திருக்குது. ஆனால் அது எவ்வளவு காலம் அதில் இருப்போம் என்ற தெரியும். அதனால யாரும் இந்த ஆசையை வச்சிடக்கூடாது. நாங்க சரி எப்படியாவது நாங்க காஃபிர்கள் இல்லையே, நாங்க அல்லாஹ் தானே வணங்குறோம், நாங்க வேற ஒன்றுக்கு இணை வைக்கல, ஆனா செஞ்ச பாவத்துக்கு அல்லாஹ் தாலா கொஞ்சம் வச்சுட்டு எங்களை அனுப்புவான் தானே என்று மட்டும் லேசா நினைச்சிருவான். நம்ம அது எவ்வளவு காலம் என்பது யாருக்குமே தெரியும். எவ்வளவு காலம் எவ்வளவு நேரம் எங்களை வைக்கப்படும் என்று தெரியா. ஆயிரம் வருடங்கள் இங்க அந்த கணக்கு படி பார்த்தா இப்ப நாங்க ரெண்டாயிரத்தி சொச்சம் தானே வருடம், ரெண்டாயிரத்தி இருபதுன்னு சொன்னா இன்னும் ரெண்டு நாள் தான் அங்க பெய்தேக்கு நரகத்துல கழிஞ்சே இருக்குது. அப்போ உன்னை எவ்வளவு காலம் நாங்க நரகத்துல இருப்போம்னு தெரியும். எனவே ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்யணும், எங்களுடைய கபருடைய வாழ்க்கையை நாங்க வெற்றி பெறணும். கபருடைய வாழ்க்கையை வெற்றி பெற்றாதான் அடுத்தது நாங்க எங்களுடைய ஆகிரத்துடைய வாழ்க்கையை வெற்றி பெறலாம். எனவே இந்த மூணு வாழ்க்கையும் எங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கின்றானே, இந்த மூணு வாழ்க்கையில ரெண்டு வாழ்க்கையை வெற்றி பெறணும் என்றால் இந்த ஒரு வாழ்க்கையை, இந்த துனியாவுடைய வாழ்க்கையை நாங்க ஒரு சேலஞ்சா எடுத்து வெற்றி பெறணும், சேலஞ்சா எடுத்துக்கொள்ளணும். இந்த சேலஞ்ச் எங்களுக்கு உடைச்சாதான் எங்களுடைய பர்சகுடைய வாழ்க்கையும் ஆகிரனுடைய வாழ்க்கையும் செழிப்பாக ஆகும் என்றது விளங்கும். இந்த சேலஞ்ச நாங்க ஃபெயில் ஆகிட்டோம் என்றால் எங்களுடைய பர்சகுடைய வாழ்க்கை, கபருடைய வாழ்க்கை மண்ணுதான். கபருடைய வாழ்க்கையே மண்ணாயிருச்சுண்டா அதுக்கு புறக்கூடிய ஆகிரத்துடைய வாழ்க்கையை பேசி எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை.